GK Spirituals பார்வையாளர்களுக்கு என்னோட பணிவான வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சற்று போராட்டமும் அதே சமயம் நன்மைகளும் கலந்த மாதம். சுக்கிரன், அது ஆட்சி பெற்ற சுக்கிரன் கூட உங்களுடைய லாபாதிபதி சேர்ந்திருக்கிறதுனால நிச்சயமாக வந்து ஒரு ஒரு ஸ்மூத்தான ஒரு போக்கு வந்து உத்தியோகத்தில் இருக்கும். ஆனாலும் கூட நவம்பர் 27க்கு மேலே உத்தியோகத்தில் நீங்கள் சிறிது எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டியது நலம். சக ஊழியர்கள்கிட்ட அனுசரித்து போகிறதும் அதே சமயம் அவங்கள வந்து கோபப்படுத்தாமல் பேசுகிறதும் ரொம்ப முக்கியம். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு மனசு தான் உங்களுக்கு அந்த நேரத்தில் இருக்குன்றதுனால எல்லாத்தையுமே அனுசரித்து போகிறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறது நல்லது தான். ராசி அதிபதி சூரியனும் இந்த மாதம் வந்து சனியோட பார்வையை வாங்குறான்றதுல நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். அதனால தான் இந்த மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அந்த இடமாற்றம் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும்னு சொல்ல முடியாது. தொழிலும் ஏறக்குறைய இதே சூழ்நிலை தான். தொழிலில் மன அழுத்தங்கள் நிறைய ஏற்படும், போராட்டங்களும் இருக்கும். ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்கு நீங்கள் 100 முறை தெரிய வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமாக ஒரு விஷயம் நடக்குது. கார்த்திகை 1ஆம் தேதி சனி வந்து வக்ரம் அடையுது. சனி வக்ரம் அடையிறது நல்லது. அது வந்து பணப்புழக்கத்துக்கு நிறைய ஆதாரத்தை அது கொடுக்கும். ஆனால் மாதத்துடைய முற்பகுதியில் ரியல் எஸ்டேட்டு, கட்டுமான தொழில்கள், எரிபொருள் சார்ந்த தொழில்கள், ஆடை, அழகு, இன்டீரியர் டெக்கரேஷன் இது சார்ந்த தொழில்கள்லாம் வந்து உங்களுக்கு நிறைய கை கொடுக்கும். ஓட்டல் தொழிலும் கை கொடுக்கும். ஆனால் மாதத்துடைய பிற்பகுதியில் எந்த தொழிலாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது. குடும்ப சூழ்நிலைன்னு வரும்போது குடும்பத்தில் வந்து அமைதி சந்தோஷமும் இருக்கும். ஆனால் அவ்வப்போது வர சலசலப்புகளை தவிர்க்கிறதுக்கு இயலாது. மாதத்துடைய முற்பகுதி குடும்ப சூழ்நிலை ரொம்ப அற்புதமாக இருக்கும், கலகலப்பாக இருக்கும். ஆனால் மாதத்துடைய பிற்பகுதியில் உங்கள் தாய் தந்தையர்கிட்ட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதே சமயம் உங்கள் வாழ்க்கை துணைகிட்டையும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக தென்படும். அதனால் விட்டு கொடுத்து போகிறது தான் குடும்பத்துடைய அமைதிக்கு முக்கியமான ஆணிவேர்ன்றதை புரிஞ்சு செயல்படக்கூடிய மாதம் இது. மூத்த சகோதர சகோதரிகளால் மாதத்துடைய பிற்பகுதியில் குடும்பத்தில் ஏதாவது சலசலப்புகள் ஏற்படலாம். வீட்டை பராமரிக்கிற செலவுகள், புது வீடு வாங்குற யோசனைகள் இதெல்லாம் இந்த மாதம் வந்து தோன்றும். குழந்தைங்களுடைய கல்வியும் ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். தாயுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு வந்து கண் வலியோ அல்லது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருப்போரூர் முருகன், பழனி ஆண்டவர், தட்சிணாமூர்த்தி. தீப வழிபாடு.